விழுப்புரத்தில் திருநங்கைகள் சமூக விழிப்புணர்வு கூட்டம் தமிழக அரசு சார்பில் மற்ற மாநிலங்களில் இல்லாத வகையில் திருநங்கைகளுக்கு அதிக சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நல்ல வழியில் முன்னேற வேண்டும். அதற்கான உதவிகளை காவல்துறையினர் கண்டிப்பாக செய்வார்கள் என தினகரன் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். ரயில்வே பாதுகாப்பு படை சிறப்பு நுண்ணறிவு பிரிவு, குற்ற புலனாய்வு பிரிவு, திருச்சிராப்பள்ளி கோட்டம் இருப்பு பாதை காவல்துறை மற்றும் விழுப்புரம் மாவட்ட காவல்துறை இணைந்து திருநங்கைகள் சமூக விழிப்புணர்வு கூட்டம் விழுப்புரம் ரயில்வே திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட விழுப்புரம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தினகரன் அவர்கள் திருநங்கைகளுக்கு உரையாற்றிய போது, ஆண்கள் பெண்கள் விட பலம் வாய்ந்தவர்கள் திருநங்கைகள். தமிழக அரசு சார்பில் மற்ற மாநிலங்களில் இல்லாத வகையில் திருநங்கைகளுக்கு அதிக சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நல்ல வழியில் முன்னேற வேண்டும். அதற்கான உதவிகளை காவல்துறையினர் கண்டிப்பாக செய்வார்கள். பொதுமக்கள் உங்களை கடவுளாக மதிக்கிறார்கள். அந்த மரியாதையை உயர்த்தி கொள்ள வேண்டும். ரயில்களில் பயணிக்கும் போது பயணிகளிடம் அத்துமீறும் செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஏற்கனவே அத்தகைய செயல்களில் ஈடுபட்ட பலர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் காவல் நிலையங்களிலும் நீதிமன்றங்களுக்கும் அலைந்து வருகின்றனர். அதுபோன்ற நிலையை உங்களுக்கேன் உருவாக்கிக் கொள்ள வேண்டாம். அரசு சார்பில் வழங்கப்படும் பல்வேறு கடன் உதவிகள் மற்றும் முன்னேற்ற திட்டங்களை பயன்படுத்தி கொண்டு நல்ல வழியில் பயன்களை பெற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டு வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தினார். மேலும் காவல்துறை அதிகாரிகளின் முன்னிலையில் திருநங்கைகள் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடாமல் நல்ல வழியில் சமூக முன்னேற்றத்தை நோக்கி செல்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் ஏஎஸ்பி ரவீந்திர குப்தா, சிறப்பு நுண்ணறிவு பிரிவு ஆய்வாளர் ராமர் சுடலை, குணசேகர், மோகனசுந்தரி, நவீன்குமார் உள்ளிட்ட ஏராளமான திருநங்கைகள் பங்கேற்று தங்களது கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
கோர்ட் கேஸ் நீங்க சுத்த வேண்டிய நிர்பந்தம் வந்தது. ஆகவே நீங்களும் சமுதாயத்தில் மதிக்கப்பட வேண்டும். உங்களுக்கும் எல்லா விதமான உரிமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது, உண்டா இல்லையா? ஆக ஆண் பெண்ணை மதிப்பதை விட, பெண் ஆணை மதிப்பதை விட, ஆணும் பெண்ணும் சேர்ந்து உங்களை அதிகமாக மதிக்கிறார்கள், உண்டா இல்லையா? கை தட்ட மாட்டேங்கிறீங்களே.
என் பேர் லக்ஷன். இன்னைக்கு விழுப்புரத்தில் வந்து திருநங்கைகளுக்கான சமூக விழிப்புணர்வு கூட்டம் நடந்தது. இதுக்கு அதிகாரிகள்லாம் வந்தாங்க, நிறைய அதிகாரிகள் வந்தாங்க. எங்களுக்கான பெனிஃபிட் என்னென்ன, நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணக்கூடாது, எங்களுக்கான கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குது, எங்களுக்கு பிரச்சனைகள் வந்தால் என்னென்ன பண்ணலாம், பொதுமக்களுக்கு நாங்கள் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு. அதே மாதிரி கலெக்ஷன் போகிற இடத்துலையோ வர இடத்துலையோ எங்களால் எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் கலெக்ஷன் பண்ணுறது அது எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லைன்னு தான் நாங்கள் பண்ணுறோம். அதை அவங்களால ஏற்றுக்க முடியல. ஆனாலும் உங்களால் எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்றதுல திருப்பி திருப்பி அவங்க தெளிவாக சொன்னாங்க. உறுதிமொழி எடுத்திருக்கோம், திருநங்கைகளால் எந்த பிரச்சனைகளும் வராது அப்படின்னு எல்லா திருநங்கைகளுமே உறுதிமொழி.
அது அது போல் பார்த்தீங்கன்னாக்கா, யாரோ எங்கேயோ ஒரு சில திருநங்கைகள் பண்ணுற தப்புனால எல்லா திருநங்கைகள் மேலேயும் அந்த குற்றச்சாட்டு வருது. ஒரு பொண்ணு பண்ணால் எல்லா பொண்ணையுமே தப்பு சொல்கிறதில்ல, ஒரு பையன் பண்ணால் எல்லா பையனையுமே தப்பு சொல்கிறதில்ல. எங்கேயோ ஒரு திருநங்கை ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த திருநங்கை எல்லாத்தையுமே கையை காட்டி சொல்கிறாங்க. ஸோ அது அதையும் எல்லாரையும் பாதிச்சுக்கிட்டு இருக்கு. அதையும் சொன்னாங்க அவங்க. உங்களுக்கான சட்டங்கள் இருக்குது, உங்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது நீங்களும் சொல்லலாம், நீங்களும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தாங்க.
உங்க பேருமா?
லக்ஷன்யா சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.